தெரியுதுங்கம்மா.
எதுக்கு வந்தீங்க?
நாங்க 100 நாளுக்கு வேலை வேணும்னு சொல்லி
100 நாளுக்கு வேலை வேணும்.
ஆர்ப்பாட்டம் தெரிஞ்சுதான் வந்திருக்கீங்க.
ஆமா.
சும்மா
ஆர்ப்பாட்டம் தெரிஞ்சுதானே வந்தோம்.
இல்ல, யாருக்குமே
காசு கொடுத்தெல்லாம் கூப்பிடல.
இல்ல இல்ல, காசு கொடுத்தா இல்ல, நாங்க வந்து வரவே மாட்டோம்.
கூப்பிடல. காசு கொடுத்தா நாங்க வரவே மாட்டோம். நாங்க வந்து உண்மையா எங்களுக்கு வந்து ஏரி வேலை, மக்களுங்களுக்கு ஏரி வேலை வேணும்.
எங்களுக்கு கொடுத்தாங்க ஆர்ப்பாட்டம் நாங்க வந்தோம். நாங்க மக்கள்கிட்ட வேலை வேணும் வந்தோம்.
சரிம்மா, உங்களுக்கு 150 நாள் வேலை தரேன்னு சொல்லி தானே ஸ்டாலின் ஓட்டு வாங்கினாரு.
ஆமா, கொடுக்கல,
ஏன் வரல?
ஏன்
கொடுக்கலையே.
அவங்களுக்கு ஆட்சியில அதிகாரம் இல்ல, இந்த 100 நாள் வேலையில அதிகாரம் இல்லைன்னு சொல்றாங்கல்ல. இப்போ மத்திய அரசு தானே நிறுத்துதுன்னு சொல்றாங்க.
அப்ப சொல்லலீங்களே, அப்ப சொல்லல, அப்ப சொல்லல.
அந்த வாக்குறுதி கொடுக்கும்போது எப்படி அவங்களுக்கு அதிகாரம் வந்துச்சு? இப்ப ஏன் இல்ல?
அப்ப ஆசிரியர் கொடுத்தாங்க, இப்ப கொடுக்கல.
அது மக்கள் அப்ப வந்து நாங்க மக்கள் ஓட்டு தான் கேட்டாங்க, போட்டோம்.
ஓட்டு கேட்கும்போது கொடுத்தா கேட்டாங்க.
இப்ப எங்களுக்கு வரும்னு நாங்க நினைச்சுதான் நாங்களும் ஓட்டு போட்டோம். எங்களுக்கு வேலை வரல.
சரி, இந்த 5 வருஷம் எடப்பாடி ஆட்சியில நீங்க வேலை செஞ்சீங்களா?
எங்களுக்கு வேலை வரல.
இருந்துச்சு, இருந்தது,
நிக்காத
எல்லாமே வேலை செஞ்சது.
இருந்தது, எல்லாருமே இருந்துச்சே வேலை.
எல்லாருமே நாங்க 100 நாள் வேலை செஞ்சோம். இப்ப போய் வேலை கேட்டா நான் எங்க கட்சிக்கு மட்டும்தான் தருவோம்.
100 நாள் வேலை.
இப்ப போய் கேட்டா நான் வந்து எங்க கட்சிக்கு போட்டேன்.
ஏன்னா எங்களுக்கு வேலை இல்ல. 5 பேத்துக்கு வேலை கொடுக்குறாங்க.
5 பேத்துக்கு வேலை, 2 பேர்த்த வேலை.
5 பேர்ல 6 பேர் கூட வேலை செஞ்சோம். வயசானவங்க எல்லாம் செஞ்சோம்.
நாங்க நிக்காத வேலை செஞ்சோம்.
வயசானவங்க கூட கூப்பிட்டு வேலையை வச்சாங்க. இப்ப வயசானவங்க சரி, யாருக்கா இருந்தாலும் வேலை இல்ல.
வேலை இல்ல.
கரெக்டா அந்தந்த ஆட்சிக்காரங்களுக்கு மட்டும்தான் வேலை.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். உங்க பஞ்சாயத்துல வேலை இருக்குன்னு நம்ம தமிழ்நாடு அரசு எழுதி கொடுத்தா மட்டும்தான் மத்திய அரசு வேலை தரும். அது தெரியுமா உங்களுக்கு?
ஆமா,
நீங்க வேலையே இல்ல எங்க பஞ்சாயத்துல அவங்க எழுதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால உங்களுக்கு வேலை வர்றதில்ல.
அதுக்கு அவங்க தான் செய்யறாங்களே.
அவங்க லஞ்சம் தான் செய்யறாங்க.
5 பேர் 10 பேர் செய்யறாங்களே.
மீதி வர வேலையும் அவங்க கட்சிக்காரங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுறாங்க.
அதுதான் எங்களுக்கு வர மாட்டேங்குது. இப்ப நாங்க அட்டை எடுத்து காட்டுறோம்.
50 பேர் வேலை செஞ்சா 300 பேர் வேலை செய்ய மாதிரி எழுதி அவங்களே.
அவங்களே எழுதி கொடுத்துக்கிறாங்க. நாங்க என்ன வேலை செய்யறது?
அட்டை பையிலே வச்சுக்கிட்டு அட்டையெல்லாம் எழுதிக்கிறாங்க. எங்களுக்கு வேலை இல்ல, வேலை இல்ல எங்களுக்கு.
எங்களுக்கு வேலை வர மாட்டேங்குது.
இதே அதிமுக ஆட்சியில
அது எல்லாத்துக்குமே வந்துச்சு.
எல்லாத்துக்கும் வேலை உண்டு.
பொது எல்லா மக்களுக்கும் வந்துச்சு.
எல்லாத்துக்கும் மக்களும் நல்லா வேலை செஞ்சாங்க.
வீட்டு வேலை மாதிரி செஞ்சோம்.
எல்லாத்துக்கும் வேலை செஞ்சோம்.
இப்ப ஒண்ணும் கெட்டு போயிடலாமா? திருப்பியும் 150 நாள் வேலை உங்களுக்கு உறுதியா கிடைக்கும். ஏன்னா எடப்பாடியார் தான் குடிமராமத்து திட்டத்தை தமிழ்நாட்டுல சிறப்பா செயல்படுத்தினாரு.
அவர் தான் செஞ்சாரு.
அதனால உங்களுக்கு கண்டிப்பா ஏரி வேலை கிடைக்கும்.
எடப்பாடியார்
நம்ம தமிழ்நாட்டுல வேலையை உருவாக்கி தந்தா மட்டும்தான் மத்திய அரசு நமக்கு வேலை தரும்.
ஆமா, தெரியும் தெரியும்.
அது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தெரியாதவங்களுக்கும் சொல்லுங்க.
சரி.
தமிழ்நாடு அரசு வேலையை உருவாக்கி தரல, அதனாலதான் உங்களுக்கு வேலை இல்லாம இருக்கு.
வேலை இல்ல. ஆமா,
அதான் எடப்பாடியார் வந்தா இந்த ஏரி வேலை திட்டக்காரங்களுக்கு எல்லாம் வேலை உருவாக்கம் இருக்கும், உங்களுக்கு வேலையும் கிடைக்கும்.
கிடைக்கும்.
கண்டிப்பா 150 நாள் வேலை வரணும்னா நீங்க எல்லாருமே எடப்பாடியாருக்கு ஓட்டு போடணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.